ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் சற்று முன்னர் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு மகிழ்ச்சியான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அது என்ன அரசாணை, இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளையும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது சில முக்கியமான அரசாணைகள் வெளியிடப்படுறது வழக்கம். ஸோ இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அரசாணைகள் துறை ரீதியாக வெளியிடப்படும். துறை ரீதியாக வெளியிடப்படக்கூடிய அரசாணையை பொறுத்த வரைக்கும் அந்த துறையில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் அலுவலர்களை தான் கட்டுப்படுத்தும். ஒரு சில அரசாணைகள் பொதுவானதாக இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு ஊதிய உயர்வு சார்ந்த அரசாணையை, ஒரு டிஏ உயர்வு சார்ந்த அரசாணை வெளியாகுதுன்னா அது தமிழக அரசினுடைய அனைத்து துறைகளிலும் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும். அந்த வகையிலே தற்பொழுது ஒரு அதாவது ஊதிய உயர்வு சார்ந்த ஒரு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ தமிழகத்தில் உள்ள அனைத்து துறை அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழக அரசிட்ட அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் வைத்த ஒரு கோரிக்கையை நிறைவேற்றி தற்பொழுது அரசாணை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த அரசாணையை பொறுத்த வரைக்கும் அதாவது அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களுக்கான குளிர்கால படி வழங்குவது தொடர்பான ஒரு அரசாணை. அதாவது தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஈரோடு மாவட்டம் தாளவாடி, கடம்பூர் மற்றும் பரிகூர் மலை இந்த பகுதியில் பணியாற்றக்கூடிய, அதாவது அந்த மலைப்பகுதியில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு குளிர்கால படி வழங்கணும் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து கோரிக்கை வைத்தவனமாக இருந்தாங்க. ஸோ இது தொடர்பான ஒரு வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அரசாணையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் இந்த ஈரோடு மாவட்டம் தாளவாடி, கடம்பூர் மற்றும் பரிகூர் ஆகிய இடங்கள் ஏற்கனவே மலை பிரதேசங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த மலைப்பகுதியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு மலைவாழ் படி மற்றும் குளிர்கால படி இதனால் வரைக்கும் வழங்கப்படாமல் இருந்தது. தற்பொழுது அந்த படியை வழங்குவதற்கான ஒரு அரசாணை அதிகாரப்பூர்வம் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இந்த பகுதியில், அதாவது தாளவாடி, கடம்பூர் மற்றும் பர்கூர் ஆகிய மலைப்பகுதிகளில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர் இருக்கிறீங்களோ உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் வந்துட்டு இந்த மலைவாழ் படி மற்றும் குளிர்கால படி வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அரசு ஊழியருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றியதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அதாவது அரசு மற்றும் பொதுத்துறை ஊழியர் சங்கங்களுடைய தலைவர்கள் மற்றும் மாநில செயலாளர்கள் நேரடியாக சென்று நன்றியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.